முருங்கைக்கீரை பிரியாணி. ஒரு ரெண்டு வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சிருக்கணும். அதுக்கு பூண்டு, இஞ்சி. இந்த முருங்கைக்கீரையும் இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துருவோம். ஒரு மூணு பச்சை மிளகாய். இப்போ நம்ம முருங்கைக்கீரை எந்த அளவுக்கு எடுத்துருக்கோமோ மல்லித்தலை, புதினா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருவோம். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய், ஒரு பத்து கிராம்பு, பத்து ஏலக்காய், ரெண்டு துண்டு பட்டை, ஒரு மூணு பெரிய வெங்காயம். நம்ம அரைச்ச பச்சை மசாலா இப்படி இறக்குனாதான் கீரையோட பச்சை வாடெல்லாம் போகும்.
அடுத்து ஒரு இரநூறு கிராம் அளவு தக்காளியை சேர்த்துக்கிறோம்.
இந்த நேரத்தில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு நூறு எம்எல் பசுமாட்டு தயிர், தேவையான அளவு உப்புத்தூள். மசாலா பச்சை வாடை போன பின்னாடி தண்ணி சேர்த்துக்கிறோண்ணா. நம்மளுக்கு பிரியாணி மசாலா நல்லா சூப்பராக கொதிச்சுட்டு வருதுன்னா இந்த நேரத்தில் நம்மளுடைய பாஸ்மதி அரிசி இருபது நிமிஷம் ஊறின அரிசியை சேர்த்துக்கிறோம். தம் போட்டுருணும் ஒரு இருபது நிமிஷம்.
முருங்கைக்கீரை என்ன சொல்லுச்சாங்க?
கீரை எப்படா திறப்பேன்னுக்குது பார்க்குறீங்களா?
ம் அட்டா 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 அருமைச்சாங்க.
பிரியாணியே வித்தியாசமான ஒரு பிரியாணியாக இருக்குது. அடிபொலி.